கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழும் மங்களக மங்களகரமான குரோதி புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு என்பது நமக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறக்கப் போகிறது. இந்த குரோதி புத்தாண்டில் எத்தகையான நன்மைகள் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு வருஷம் ஒரு தமிழ் புத்தாண்டு பிறக்கச்சா நாம் வந்து எந்த வருஷமாவது ஒரு மிகப்பெரிய தொழிலில் நமக்கு வளம் ஏற்படாதா, இந்த வருஷமாவது நீண்ட வருஷங்களாக நாம் பட்டுட்டு இருந்த கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு ஒரு முடிவு வராதா, நமக்கு ஒரு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா, தொழில் செய்யறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படாதா, அல்லது கடன்கள் முற்றிலும் முடித்து ஒரு நல்ல வீடு கட்ட மாட்டோமா, இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய உள் மனதில் வந்து ஆயிரத்தி எட்டு ஆசைகள் இருக்கிறது. இந்த குரோதி புத்தாண்டு என்பது அந்த ஆசைகள் நிறைவேற்றுமா? உங்களுடைய ஜனன ஜாதகங்கள் எப்படி இருக்கு, ஜனன ஜாதக அமைப்புல கிரகங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு? தமிழ் புத்தாண்டு குரோதி புத்தாண்டு அன்னைக்கு நம்ம கிரக நிலைகளை பார்க்கும்போது நமக்கு வந்து குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்காரு புத்தாண்டு பிறக்கிறது நேரத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு சித்திரை பதினெட்டாம் தேதி ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய அதாவது வந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி அடைகிறார். அதுக்கப்புறம் கிரகங்களை நிலைகளை பார்க்கும்போது உச்ச சூரியனோட சேர்ந்து குரு பகவான் வந்து மேஷராசில வந்திருக்கிறார். சந்திர பகவான் மிதுனத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசில அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் ஏற்கனவே கும்பராசில தன்னுடைய சொந்த வீட்டுல வந்து மூல திரிகோண பலம் பொருந்திய ராசியில் அமர்ந்துகின்ற சனி பகவானோட கூட்டணியில செவ்வாய் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். உச்ச சூரியன் அதாவது உச்ச சுக்கிரனை வந்து தன் கூட வைத்து கொண்டார். அற்புதமான ஒரு அமைப்புல வந்து தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. புத பகவான் அங்கே இருக்கிறார். இதன் விளைவாக எத்தகையான மகத்தான நன்மைகள் நமக்கு வந்து பன்னிரண்டு ராசிகளுக்கு நடக்க போகிறது. ஏற்கனவே செவ்வாய் சனியினுடைய கூட்டணி என்பதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா கடுமையான இயற்கையான ஒரு கடுமையான எதிரியான கிரகங்களை செவ்வாய் சனி. செவ்வாய் சனி பலமாக இருக்கும்போது நாட்டிலும் ஏராளமான விபத்துகள், பூகம்பங்கள், உலகத்திலேயே பூமி சரிவுகள், அக் அதாவது வந்து அக்னி விபத்துகள், அக்னி சம்பந்தம். ஏன்னா த எலிமெண்டரி இதுன்னு சொன்னோம்னா அங்கே செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து வாயு கிரகம், அதாவது வாயு ராசி ஆகிய கும்பத்தில் வந்து இருக்கிறது. ஸோ பிளேன் ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் வந்து அந்த ரெண்டு காம்பினேஷனில் வரும். ஜென்ரலாக செவ்வாய் சனி செய்கிறதுனாவே உலகத்தில் பல ஆபத்துகள் வரதான்னு அர்த்தம். ஏன்னா பகை கிரகங்கள் கடுமையான பகை கிரகம் இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும்போது. தமிழ் புத்தாண்டில் இந்த கிரகங்கள் அமைப்பு கொண்டு அடுத்து நமக்கு குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு செல்கிறார் அல்ல இடப்பெயர்ச்சி அடைகிறார். மகத்தான நன்மைகள் வந்து பெறக்கூடிய கிட்டத்தட்ட அடுத்த புத்தாண்டு வரை, குரோதி தமிழ் புத்தாண்டு ஒரு வருஷம் எப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கு இருக்க போகிறது, அவங்களுடைய அலைப்பாயும் மனதுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமா, அவங்க எதிர்பார்க்கின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு பதில் கிடைக்குமா அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாம் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா அவங்களுக்கு கரெக்டாக புத்தாண்டு பிறக்கிறது அன்னைக்கு கிரகங்களுடைய நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி ஒரு அற்புதமான யோகங்கள் இருக்குதுன்னா, ராஜயோக நிலைகள் இருக்கிறது, எல்லாத்தையும் விட மகாலட்சுமி யோகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமல யோகம்னு சொல்லக்கூடிய மகத்தான பர்வதா யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள். ஸோ ஒரு அற்புதமான யோகங்கள் அமைப்பில் வந்து நமக்கு வந்து கிரகங்களை உட்கார்ந்து இருக்கிறது. ஸோ கிரகங்களை பொறுத்து யோகங்கள் என்பது மிக முக்கியமானது. யோகங்களை பொறுத்து தான் மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பதை நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா ஈவன் நம்ம மிகப்பெரிய பிரபலங்களை பார்க்கும்போது கூட அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ரெண்டு கிரகங்கள் அல்லது மூணு கிரகங்கள் உச்ச நிலையிலேயோ அல்லது ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தான் அவங்க சமுதாயத்தில் வந்து ஒரு டாப் லெவலில் இருக்காங்கன்றது கண்கூடான உண்மை. ஆக இந்த பூ உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களும் நம்ம பார்க்கும்போது கிரகங்களுடைய நகர்வின்றி எதுவும் நடக்கிறது இல்லை. எந்த ஒரு நிகழ்வு நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களுடைய நகர்வின்றி நடக்காது. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், சிவனுடைய அருள் இல்லாமல் ஒரு அணு கூட அசையாது அப்படின்னு சொல்லுவோம். பட் வந்து இந்த சிவனுடைய அருள் இல்லை என்றால் தெய்வத்தினுடைய அருள் என்பது இது எதுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, நவக்கிரகங்கள், நட்சத்திர மண்டலம், அதுக்கப்புறம் வந்து தெய்வத்தினுடைய மனிதனுடைய இயல்பு, தெய்வத்தினுடைய அருள் ஒன்றோடு ஒன்று பரஸ்பரம் இணைந்த ஒரு அற்புத காட்சி. அப்பதான் இந்த பூ உலகமே இங்கு கொண்டிருக்கிறது. இந்த பிரம்மாண்ட படைப்புல இறையருளின்றி எதுவும் நடக்காது. நவக்கோள்களின் நிலைகளின்றி ஒரு அடி கூட நாம் எடுத்து வைக்க முடியாது. ஆக எல்லா நகரங்களுக்கு பின்னணி நவக்கோள்களின் செயல்கள் இருக்கிறது. நம்மளுடைய கர்ம பலனும் அதுக்கு துணையாக நின்று அந்த கர்ம பலனுக்கு ஏற்றபடி கிரகங்கள் நமக்கு சாதக பாதகங்களை உருவாக்குகிறது. அந்த கிரக மாற்றங்கள் மூலமா நமக்கு யோகங்கள் என்பதே தரு தருகிறது. அந்த அடிப்படையில் மனிதன் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில வந்து முன்னுக்கு போய் கொண்டே இருக்கிறான். ஆகிய டைம் நாம் வேஸ்ட் பண்றாம பன்னிரெண்டு ராசிகளுக்குள்ள போகலாம். ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோகங்கள் இப்படி இருக்குது, அவங்களுக்கு இருக்கின்ற ஏற்றம் என்ன, யோகம் என்ன, அந்த யோகம் எந்த காலகட்டத்தில் அவங்க அடைய போகிறார்கள், எத்தகையான சாதக பாதகங்கள் அவங்க சந்திக்க போகிறார்கள் என்றதை அதாவது டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பும் அரவணைப்பும் சுதந்திர உணர்ச்சி கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்க போகிறது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி தமிழ் புத்தாண்டில் எத்தகையான மகத்தான யோக நிலைகள் நீங்கள் அடைய போகிறீர்கள். காரணம் என்றால் கடந்த ஒரு ஒன்றை வருஷமாகவே சனி பகவான் ஆற்றல் மூலமா உங்களுக்கு மிக பிரகாசமான ஒரு யோக நிலைகள் வந்து கொண்டு இருக்கிறது. காரணம் நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுக்கு முதன்மையாக உச்சம் பெறக்கூடிய ஒரு வீடாக சந்திரன் வந்து அங்கிருக்கார். சந்திரன் உச்சம் பெறுவது என்பது வந்து வளர்ப்பிறை பிரகாசமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு எப்பவுமே காத்திருக்குதுன்றது பொருள். சந்திரன் உச்சமடைகிறது என்பது சந்திரன் உச்சமடைகிறது என்பது வந்து உங்க மனசு வந்து எப்பவுமே ஒரு நல்ல உச்ச நிலையில இருக்கும். சுதந்திர உணர்ச்சி படைத்தவர்களாக, அரவணைக்கக்கூடியவர்களாக, அன்பு நிறைந்த ஒரு சொந்தங்களை அரவணைக்கும் திறம் கொண்டவர்களாக, தொழிலில் ஒரு எதிர்பாராத ஒரு ஒரு நல்ல ஒரு யோக நிலை அடைவர்களாக உங்களுக்கு வந்து காட்டுகிறது. காரணம் பாக்கிய அதிபதி சனி பகவானா வர்றதுனால, தொழில்ஸ்தானாதிபதி சனி பகவானா வர்றதுனால, சனி பகவான்னா என்ன, சின்ன வயசுல பயங்கரமான சோதனைகளை படுத்தி நம்மளை வாழ்க்கையில நிறைய பாட்டங்களை புதுப்பித்து படிப்பிச்சு அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய யோக நிலைக்கு அவர் கொண்டு போய் தொழிலதிபராக உருவாக்குவார். அதுதான் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரை இப்போ நமக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் எத்தகைய யோகம் பெறுகிறது என்றால், வியாழ வட்டத்துல குரு பகவான், அதாவது உங்களுடைய ராசியில கும்பராசி, வியாழ அதாவது ரிஷபராசி, சிம்ம ராசி, தனுசு ராசியில குரு பகவான் அமர்வது என்பது வியாழ வட்டம். அந்த வியாழ வட்டத்துக்குள்ள குரு பகவான் வந்துட்டாருன்னாவே நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை படைப்பீர்கள் என்றது பொருள். ஏன்னா ஜனன ஜாதகத்துல இந்த வியாழ வளையத்துல பிறந்த குரு இருக்கச்சு பிறக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்து இன்றும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. பிரபலங்கள ஜாதகங்கள் கண்கூடாக நாம பார்க்கின்றோம். அந்த வகையில் இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளை கழித்து உங்களுடைய ஜென்ம ராசி ஆகிய ரிஷபத்துல வராரு. சுவாமி, எங்களுக்கு தான் குரு பகவானுக்கும் எங்க ராசிநாதனாகி சுக்கிர பகவானுக்கு ஆகாதுன்ற பொருள் நிறைய பேர் இடத்துல உண்டு.
அப்படி நீங்க நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்றால் ஜென்ம குருவாக வந்தவர் அசுரு குருவாக இருந்தாலும் அப்படின்னு பார்த்தா நம்ம மீனத்துல தானே குரு பகவான் உச்ச சுக்கிர பகவான் உச்சமடைகிறாரு. அப்போ தேவகுரு வீட்டில் வந்து அசுரகுரு உச்சமடையும் போது அசுரகுரு வீட்டில் வந்து தேவகுரு வந்து எத்தகையான சிறப்பான நன்மை செய்வார்? அது குரு பகவானுக்குள்ள இருக்கின்ற ஒற்றுமை. ஆக ரிஷபத்துல குரு வர்றது என்பது மிகப்பெரிய ஒரு யோகத்தை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இப்போ பொன்னவன் வந்து உங்க ராசியில ஜென்ம ராசியில் இருந்துண்டி ஃபர்ஸ்ட் வந்து ஜென்ம ராசியில குரு பகவான் வராருன்னா ஒரு தலைமை பண்பு கொண்ட உங்களை மேலும் பிரகாசிக்க வைக்கிறார். எங்க சென்றாலும் உங்களுக்கு ஒரு பேரும் புகழ் என்பது உறுதியாக கிடைக்கும். சமுதாயத்துல ஒரு உணர்ச்சி பூர்வமான சம்பவங்கள்ல உங்களை எடுத்து காட்டும் ஒரு அற்புதமான ஆற்றல், கலைத்துறையில வல்லவர்களாக நீங்க வரக்கூடிய ஒரு யோகம் என்பது காட்டுகிறது. ஆயிடுச்சுங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து குரு பகவானுடைய பார்வை எங்கே விழுகிறது? ஏன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசியில வர்றதுனால தன்னுடைய பார்வை ஐந்தாம் பார்வை வந்து உங்களுக்கு வந்து வந்து கன்னிராசி மேலே விழுகிறது, விருச்சிக ராசி மேலே விழுகிறது, மகர ராசி மேலே, அதாவது ஐந்து ஏழு ஒன்பது என்ற சிறப்பு பார்வைகள் குரு பகவான் வந்து புத்தாண்டு காலத்துல உங்களுக்கு வந்து விசேஷமாக தருகிறார். ஆக பூர்வ புண்ணியத்திலோ குரு பகவானுடைய பார்வை விழும்போதே குலதெய்வத்தினுடைய அருள் என்பது, தெய்வத்தினுடைய அருள் என்பது நீண்ட வருஷங்களாக நடக்காதிருந்த எத்தனையோ வேலைகள் என்பது சட்டுப்புட்டுன்னு முடியும் என்றது நீங்க நன்றாக உணரக்கூடிய உண்மை. அடுத்து பிள்ளைகள் வழியே மிகப்பெரிய ஒரு யோகத்தை நீங்கள் அடைவீர்கள். பிள்ளைகளுக்கு தேவையான சுப நிகழ்ச்சிகள், மங்கள நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறும் என்பது உறுதியான உண்மை. ஆக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது கைகூடி வரும் என்பது உறுதியான உண்மை. அதுக்கப்புறம் வந்து விருச்சிக ராசியில பிறந்தனால களத்திர பாவத்துல விழுவுறதுனால ஏற்கனவே மனக்கசப்புகளும் கரட முரடாக இருந்த வாழ்க்கைகளும் முற்றிலும் மாறி கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை, அந்யோன்யம் எல்லாம் உறுதியாக தேடி வரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னொரு நன்மை என்னவென்று சொன்னால், அந்த இடத்துல ஏழாம் பார்வையில் பிறந்த கூட்டு சம்பந்தமான தொழில்களை விசேஷமான எதிர்காலம் பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பது உறுதியான உண்மை. அதுக்கப்புறம் பாக்கியஸ்தானத்துல உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல சனி பகவானுடைய, அதாவது குரு பகவானுடைய பார்வை விழுகிறது. ஏற்கனவே பாக்கியாதிபதி உங்களுக்கு சனி பகவான் பத்தாம் வீட்டுல தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்து கொண்டு பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒன்றாகிய சசியோகத்தை உருவாக்குகிறார். அதன் மூலமா மக்களை தலைவனாக நீங்க போற்றக்கூடிய ஒரு உயிரிய அந்தஸ்தை நீங்க நிச்சயமாக பெறுவீர்கள் அல்லவா? ஆக மக்கள் நடுவிலேயே மக்கள் சமுதாயத்திலேயே ஒரு உயர்ந்த அந்தஸ்து நீங்க பெறக்கூடிய அற்புதமான ஆற்றல் ஒரு கருணை, ஒரு அன்பு உள்ளம் கொண்டவராக உங்களை வந்து சுக்கிரன் கதாநாயகனாக இருக்கிறதுனால உங்களை விசேஷமாக அவர் வந்து எடுத்து காட்டுவார். ஆக பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய குரு பார்வை விழுவதனால்தான் பாக்கியம், முன்னோர்களை வழியே இருந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், பூர்வீக சொத்துகள் இருக்கின்ற இடையூறுகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு தொட்டது மண்ணு தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய ஒரு பொன்னான நேரமாக மாறிவிடுகிறது. தொழில்ஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் பலமாக அமர்ந்து கொண்டு ராஜயோகம் செய்கிறான். ஆக அரசியல்ல அரசியல் அதிகார வர்க்கத்துல அதிகார வர்க்கத்துல அர அரசு தொடர்புடைய பதவிகள் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக நிலை என்பது உண்டாகுகிறது. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. தொழில் உள்ளவங்க மிகப்பெரிய ஒரு பிரகாசமான தொழிலை எட்டி பார்ப்பார்கள், அதுல மாற்று கருத்து இல்லை. அதுக்கப்புறம் பதினொன்னாம் வீட்டில் ராகு பகவான் அமர்வது என்பது கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்கு அது விசேஷமாக இருக்கிறதுனால இந்த வருஷம் ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான ஆண்டாக அமைகிறது. அதுக்கப்புறம் காரணம் என்றால் ஒரு அற்புதமான யோகம். அதாவது பத்தாம் வீட்டில் சனி பகவான், பதினொன்னாம் வீட்டில் அசுர வளர்ச்சி தரக்கூடிய ராகு பகவான் அமர்ந்து கொண்டு மிகப்பெரிய ராஜயோகம் செய்வான். அது குரு பகவானுடைய அருள் நம்ம பார்த்தோம்னா மிக விசேஷமானதாக இருக்கிறது. தன்னுடைய சுப பார்வைகள் மூலமாக அந்தந்த இடங்களை வியாழ நோக்கத்தின் மூலமாக சிறப்படைய செய்து மகத்தான நன்மை அள்ளித் தருகிறார். ஆக பூர்வ புண்ணியத்தின் வழிதான் கோவில் கும்பாபிஷேகம் நடத்துதல் போன்ற விசேஷமான நன்மைகள், பாக்கியம், முன்னோர்கள் வழியே இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீக்கி யோகத்தை செய்வான். தொழில் ரீதியாக அபரிமிதமான லாபத்தை அடை.